இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா சூப்பரான ஒரு mutton வந்து தண்ணி குழம்பு தாங்க வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான வந்து அரை கிலோ 60 mutton எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், நெஞ்சு எலும்பெல்லாம் எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா mutton தண்ணி குழம்புக்கு நம்ம வந்து நெஞ்சு எலும்பு, அந்த மார்கண்டம் இதெல்லாம் எடுத்து நம்ம எலும்போடு எடுத்தால் தான் அது மார்கண்டத்துக்கு நல்லாயிருக்கும். தண்ணியாக வைப்போம். இப்போ அது எப்படி வைக்கலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த mutton வந்து தண்ணி குழம்பை வந்து நான் சுத்தமான நல்லெண்ணெயில் தான் வைக்க போகிறேன். ஏன்னா நல்லெண்ணெயில் வச்சா மட்டும்தான் அது நல்லாயிருக்கும். இப்போ நான் அதுக்கு ஒரு 50 கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த mutton குழம்பு வைக்கிறதுக்கு 2 பட்டை போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு இது ரெண்டு தான் நான் போட போகிறேன். இதெல்லாம் இதில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். ஒரு 200 கிராம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை இதில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. ஒரு 1.5 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக பூண்டு இஞ்சி தோல் செதுக்கி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ அதை போட்டுக்கலாம். நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா இப்படியே வதக்கி விட்டுக்கலாம். மீடியமான சைஸில் ஒரு 3 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த தக்காளி கட் பண்ண வச்ச தக்காளி இப்போ அதில் போட்டு நல்லா வதக்கலாம். கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இந்த கழுவி வச்ச இந்த மட்டனை தண்ணி இல்லாமல் எடுத்து அதில் போட்டுக்கலாம்.
இப்போ இந்த தண்ணி எது காஞ்சிக்கின்னு இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இந்த ஆட்டுக்கறி வதங்கிக்கின்னு இருக்குது. இப்போ இந்த சுடு தண்ணி எடுத்து இப்போ இதில் ஊற்ற போகிறேன். ஏன்னா சுடு தண்ணி ஊற்றுறோன்னா கறி வந்து சில பேர் குக்கரில் விசில் விட்டு தான் இந்த தண்ணி குழம்பு வைப்பாங்க. ஏன்னா விசில் விட்டு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. அதனால தான் இப்போ நான் சுடு தண்ணி வச்சு ஊற்ற போகிறேன். சுடு தண்ணி வச்சு ஊற்றும் போது இந்த கறி நல்லா சீக்கிரமாக வெந்துடும், ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே வெந்துடும். அதனால தான் இப்போ இந்த சுடு தண்ணி எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். நான் கரெக்டாக தான் இந்த தண்ணியை சூடு பண்ணேன். அதனால் இந்த தண்ணியை மொத்தமாக வச்சுட்டேன். அரை கிலோவுக்கு என்ன தேவையோ அந்த தண்ணியை தான் நான் சூடு பண்ணேன். இப்போ அந்த தண்ணியை ஊற்றிட்டேன். இப்போ அதுக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டுக்கலாம். வீட்டில் அரைச்சி எடுத்த குழம்பு மிளகாத்தூள் தான் இப்போ இந்த நான் தண்ணி mutton குழம்புக்கு வைக்க போகிறேன். இது அளவு 2 டீஸ்பூன் அளவில் மிளகாத்தூள் எடுத்துருக்கேன். இப்போ இந்த மிளகாத்தூளை இதில் சேர்த்துக்கலாம். நான் இந்த mutton தண்ணி குழம்புக்கு வேறு எந்த மசாலாவும் போடலை. அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் எதுவுமே மசாலாலாம் போட போகிறது கிடையாது. இப்போது நம்ம ஃபாஸ்ட்டாக ஒரு அரை மணி நேரமே ஃபாஸ்ட்டாக நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு கறி எப்படி வெந்திருக்குன்னு நான் காட்டுறேன். இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ mutton வெந்திருக்கான்னு பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக கொதிச்சிருக்கு பாருங்கள். கறியும் நல்லா வந்திருக்கு. இதாங்க mutton தண்ணி குழம்பு. இந்த அளவுக்கு வந்துச்சுன்னா நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ கறி நல்லா வெந்துச்சு. இப்போ இறக்கி ஆஃப் பண்ணிடலாம்.